அத்தை இறங்குங்க அத்தை.
எப்பா நான் வந்து எப்படி ஒரு 3-4 மாசம் இருக்குல்ல மாப்பிள்ள?
ஆ ஆமாங்க அத்தை.
மக இப்ப ஒழுங்கா நடந்துக்கிறாதானே?
உங்க மக தானே, அவ ஒழுங்கா நடந்துகிட்ட லட்சணத்தை தான் நீங்க வந்துட்டீங்கல்ல பாருங்க.
அவளும் அவளும் பண்ணுனதுல தானே எனக்கு கோவமே வந்துருச்சு.
ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு அடிச்சு துரத்தி வெளியே அனுப்பி பெரும் ரோதனை அத்தை. எப்படியோ ஒரு வழியா இந்த சீதா திருந்திட்டா. இன்னும் இந்த பெரிய எருமாடு இன்னும் திருந்தாம இருக்குது. இது என்னைக்கு திருந்துமோ என்னமோன்னு எனக்கு தெரியல அத்தை. வீட்டுக்கு மருமக வரப்போகுது, இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா வர்ற மருமக மதிப்பாளா உன்னா? நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல அத்தை.
சரி வெளியே நின்னுக்கிட்டு என்னத்த போய் பேசுறான், வாங்க உள்ள போவோம்.
ஆ வாங்கத்த.
சீக்கிரம் மருமகக்காரி வந்தானே அவ கையில எல்லா வேலையும் ஒப்படைச்சுப்புட்டு நம்ம ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா அவளுக்கு என்னமோ பெரிய பெரிய சட்டம் போட்டுக்கிட்டு இருக்காளுங்க. இன்னைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதாமா, 6 மாசம் கழிச்சு தான் பண்ணணுமாமா. ஐயோ இவ்வளவு அப்புறம் நமக்கு தாங்க முடியல ஆத்தா.
ஏ மீனா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
என்னட்டா அதிபரா வந்திருக்காங்க பாக்குறதுக்கு?
ஏன்டி இப்படி குனிஞ்சு நிமிந்து கூட்டிக்கிட்டு இருக்க? உடம்பு வலிக்க போகுது, பொறுமையா கூட்டு. ஏன் இப்படி படுத்துக்கிட்டு கூட்டுற?
ஜம்மா, நீ எப்பமா வந்த?
இப்பதான். என்னடி வீடு கூட்டுற? குனிஞ்சு நிமிந்து கூட்டுவி, அதை விட்டுவிட்டு ஏதோ நின்னுக்கிட்டே கூட்டுற.
வந்தோடனே ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு ஒரு வேலை பொழப்பே இருக்காதே.
எனக்கு வேலை பொழப்பே இருக்காது. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ, வீடு தான் கூட்டிக்கிட்டு இருந்தேன். நீ தான் இந்த பக்கமே வரமாட்டேன்ட்டு போனேன். அப்புறம் என்ன மறுபடியும் வந்துட்ட?
என் பேரனுக்கு கல்யாணம் நான் முன்னிட்டு நடத்தி வைக்கிறது இல்லையா, அதனாலதான் நான் வந்துட்டேன்.
ஆமா, ஆடிக்கு ஒருக்கா அம்மாவாசைக்கு ஒருக்கா வர மாதிரி பிள்ளைங்களுக்கு கல்யாணம்னா மட்டும்தான் இங்கிட்டு வருவேன். அதுக்கப்புறம் இங்கிட்டு தலை கூட காட்ட மாட்டேன். வேலை வேலைன்னு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு.
ஆமா, நீயும் உன் பிள்ளையும் மன லட்சணம் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. ஆட்டக்காரிங்க மாதிரி ஆடி தள்ளிட்டீங்க. இந்த ஆட்டத்துல நம்மளால பார்க்க முடியாதா தானே நான் போயிட்டேன்.
சரி சரி, நீ வள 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 வளன்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்ப. வந்தவங்க வெறுவயத்தோட வந்திருப்பாங்க. ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுத்துட்டு சோத்தாக்கு போ.
ஆக்குறேன். ஐயோ, இது வந்துச்சா இனி நம்மளை உண்டுலன்னு ஆக்கிரும். எனக்கு மாமியார் கொடுமை இல்லை, அம்மா கொடுமை.
சரியத்த, நீங்களும் போங்க. நான் தோட்டத்துக்கு போய் இந்த மாடெல்லாம் நிழல்ல கட்டி விட்டு வரேன்.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
என்னமாமா வண்டிக்கு சொல்லிட்டீங்களா? ஆ சொல்லிட்டேன் சந்தோஷ். எனக்கு என்னமோ வருத்தமா இருக்கு சந்தோஷ். நம்ம திடுதிப்புன்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஏதோ பிரச்சனை வந்துருமா என்னமோன்னு. இல்லை மாமா, நான் எடுத்த முடிவு எடுத்தது தான். என்ன கொஞ்ச நாளைக்கு அடுத்த ஊர் அடுத்த இடம் அப்படின்னு போய் இருக்கும்போது கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே இருந்தாலும் அவளும் ஒழுங்கா இருக்க மாட்டேங்கிறா. கொஞ்சம் தள்ளி இருக்கும்போது தான் நம்மளோட அருமையும் தெரியும். சரி, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுவோமா? ம் சரி மாமா, அப்பதான் பாத்திரம் எல்லாம் எடுத்து வைப்பாங்க. நம்ம பாட்டுக்கு முடிவு எடுத்துட்டோம். இவங்கெல்லாம் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே. சொந்த வீட்டுல இருந்து வாடகை வீட்டுல வந்து இருப்பாங்களா என்னவோ. அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா மாமா அப்போ? ம் சரி.
அம்மா, அக்கா, அத்தை,
என்னடா?
நானும் மாமாவும் ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.
என்னடா முடிவு?
எல்லாரும் வீட்டில் இருக்க பாத்திரம் பண்டம் எல்லாத்தையும் கட்டி வைங்க.
ஆத்திரப்பட்டதை கட்டி வைக்கணுமா? என்னடா சொல்ற?
ஆமாம்மா, நம்ம எல்லாரும் வேற ஊர் போக போகிறோம்.
ஏய், என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? இந்த ஊரு நம்ம சொந்த ஊருடா, இதை விட்டுட்டு எங்கடா போறது? என்னங்க இது? இது எப்போ?
அம்மா, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. நம்ம இப்போ கிளம்பலன்னு வச்சுக்கோ, அக்காவும் மாமாவுமே நம்மளையெல்லாம் விட்டுட்டு வேற ஊர் போய் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
என்னடி இதெல்லாம்? உன் தம்பி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அம்மா,
இப்போதைக்கு அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க.
என்னடா?
மகாவும் மாறுவான்னு போய் நான் அங்கேயும் இருந்தும் பார்த்துட்டேன். அவ திருந்துற மாதிரியும் தெரியல. அவ கூடயே நான் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என் அருமையும் அவளுக்கு தெரியாது. புள்ளையும் பக்கத்துல இருக்கும்போதெல்லாம் அவ அடிச்சுக்கிட்டே இருக்கா. அதெல்லாம் என்னால பார்க்கவும் முடியல, அதெல்லாம் சகிச்சுக்கிட்டே என்னால இருக்கவும் முடியல. அதனாலதான் நம்ம எல்லாரும் கொஞ்சம் தொலைவில் இருக்கும்போது தான் நம்மளோட அருமை என்னன்னு தெரியும். அதுக்காக தான் கொஞ்ச நாளைக்கு வெளியே இருப்போம்னு சொல்லி நானும் மாமாவும் முடிவு பண்ணி வீடெல்லாம் பார்த்து எல்லாமே அட்வான்ஸ்லாம் கொடுத்து ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பொருள் பண்டத்தெல்லாம் எடுத்துட்டு கிளம்புறது தான். சீக்கிரமா எல்லாத்தையும் எடுத்து வைங்க, ராத்திரிக்குள்ள கிளம்பணும்.
என்னங்கடா அப்படி திடுதுப்புன்னு சொல்றீங்க? புள்ளைய விட்டுட்டு அவ எப்படிடா இருப்பா?
பிள்ளைய விட்டுட்டு அவ இருந்தா மட்டும்தாம்மா நம்மளோட அருமை என்னன்னு தெரியும். அங்க இருந்து பிள்ளைய அடிச்சு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா அப்புறம் நம்ம தானே பிள்ளைய இழந்துட்டு இருக்கணும்.
அத்தாச்சி, சந்தோஷம் சொல்றதும் சரிதான். எல்லாரும் விலகி இருந்தா தான் நம்ம அருமை என்னன்னு தெரியும். என்ன நீ இப்படி பேசுறீங்க? இங்க பாருங்க, இப்ப வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? நேத்துல இருந்து புள்ள ஒரு ரெண்டு தடவை தான் அங்க போயிருக்கோம் வந்திருக்கோம். ஒரு வார்த்தை போன் போட்டு கேட்டாளா புள்ள எப்படி இருக்கு, புள்ளைக்கு ஏதாவது கொடுத்தீங்களா வச்சிங்களான்னு? எந்த அக்கறையும் இல்லாதவளுக்கு எதுக்கு புள்ள புருஷன் குடும்பம்லாம்? கொஞ்ச நாளைக்கு தள்ளி இருப்போமே இவங்க சொல்ற மாதிரி, அதுக்கப்புறம் அவளா புரிஞ்சுக்கிட்டு வரட்டும். என்ன தாச்சி இப்படி சொல்றீங்க? ஆமாம்மா, இங்கே இருந்து ஒவ்வொரு நாளும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்குமே கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கவும் முடியல. அதனால தான் எங்களால் தம்பியோட வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு நாங்கள் வெளியே போகலான்னு நினச்சோம். அதுக்குள்ளே இவங்களாவே முடிவு பண்ணிட்டாங்க. புது இடம் புது வாழ்க்கை, என்ன பண்ண போகிறோன்னே தெரியலையே தொழிலுக்கெல்லாம்.
எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட நான் எல்லாமே பேசிட்டேன். அதெல்லாம் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? போய் எல்லாத்தையும் எடுத்து வைங்க, மணி ஆயிடுச்சு. இங்க இருந்து கிளம்பணும் முதல்ல.
ம் சரிங்க மாப்பிள்ள. நீ வேணா உட்காந்துருமா, நான் போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். ம் சரிம்மா. இந்த வீடை நானும் உங்கள் தாத்தாவும் பார்த்து பார்த்து கட்டணும் கஷ்டப்பட்டு. இப்படி சொந்த வீட்டை விட்டுப்பட்டு வாடகை வீட்டில் போய் இருக்கணும்னு சொல்லுதுகளே. ஐயோ கடவுளே, நினச்சி கூட பார்க்க முடியல என்னால். அந்த ஊர்லயே முத்துனா அம்புட்டு நல்ல பேரு. முத்து மாதிரி ஒரு பையன் யார் வீட்லயும் பிறக்க மாட்டாங்க, அப்படி பெருமையா பேசுவாங்க தெரியுங்களா?
அப்படியா?
படிப்பா இருக்கட்டும் விளையாட்டா இருக்கட்டும் எந்த வேலையா இருந்தாலும் முத்து முத்து முத்துன்னு தான் சொல்லுவாங்க.
அதுவும் இல்லாம இந்த மாதிரி ஒரு பையனை பெத்ததுக்கு நீ போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவாங்கங்க.
இப்படியாப்பட்ட நல்ல பையனை எப்படிதான் இந்த ஆளுக்குள்ள கொடுமைப்படுத்தணும்னு தோணுச்சோ என்னவோ.
ஆமாங்க, அதை நினைச்சா கூட இப்ப கூட எனக்கு கண்ணு கலங்குதுன்னா பாருங்களேன். ஒரு நாள் கூட இந்த பையன்கிட்ட அந்த ஆளு சிரிச்சு கூட பேச மாட்டான். அடி உத மீதி கேட்டதை கூட வாங்கி கொடுக்க மாட்டான். ஆசைப்பட்டு ஏதாவது எடுத்து சாப்பிட்டா கூட அதுக்கும் அடி விழுகும். பையன் பாருங்க துரும்பாய் அழைச்சு போய் கிடக்குறான். இவனுக்கு கூட வாய்க்கு ருசியா எதுவும் சமைச்சு போட முடியல தெரியுங்களா?
அம்மா அழாதம்மா, ஒன்னும் இல்ல சரியா? இப்பதான் அப்பா வீட்டுக்கு வந்துட்டோம்ல. அதானே, இந்த அப்பா வீட்டுக்கு வந்தாச்சு, இனிமே என்ன? நான் இதுக்கு முன்னாடி இருந்த பயலை கூட இந்த மாதிரி நினைக்கல. ஆனா இவனை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. எனக்கு பெருமை தேடி தரப்போறேன்னு என் முத்து தானே எனக்கு தெரிஞ்சு போச்சு.
போதுங்க, இந்த ஒரு வார்த்தை போதுங்க, என் மனசுல இந்த பாரமெல்லாம் குறைஞ்சு எனக்கு நிம்மதியா இருக்குங்க.
நீ கவலையே படாத, இவனை எப்படி கொண்டு வரேன்னு மட்டும் பாரு.
பையன் முதல்ல படிச்சாங்க காலேஜ், அந்த ஆளு பாதியிலே நிறுத்தி போட்டாங்க. படிக்க வைக்க முடியாம ரொம்ப திணறி போயிட்டேன். எப்படியாவது இவனை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுங்க. அதனாலதான் இவனை மறுபடியும் காலேஜ் சேர்த்து விடணும்னு நினைக்கிறேன். ஆனா நம்ம கிட்டயே காசு இல்லை, பையனுக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியலங்க. நான் அதனால வேலைக்கு போலான்னு இருக்கேங்க.
வேலைக்கு போய்யா? நீ எதுக்கு வேலைக்கு போகணும்? கம்மனு இரு. அப்பா நான் இருக்கும்போது நீ எதுக்கு வேலைக்கு போற? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இல்லைங்க, உங்களுக்கே 1008 செலவு ஜோலியெல்லாம் இருக்கும், நீங்க கஷ்டப்படாதீங்கங்க. நான் பையனை படிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
என் பையனுக்கு படிப்பு செலவு பார்க்காம நான் எதுக்கு மட்டும் சம்பாதிச்சு வச்சிருக்கேன்? என் பையனுக்கு தேவையானதெல்லாம் நான் பார்ப்பேன். நீ கம்முன்னு இருக்கணும்னு சொல்லிட்டேன். வேலை வெட்டிக்கு போய் நம்மள வேலை வெட்டிக்கு.
இங்க பாத்தியாடா, இந்த மாதிரி ஒரு அப்பா கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
என்ன அப்படி சொல்லிட்ட? நீங்க ரெண்டு பேரும் எனக்கு பொண்டாட்டியாவும் பிள்ளையாவும் கிடைக்க நாள்ல கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன். இதுக்கு முன்னாடி இருந்தவ கூட எனக்காக யார்கிட்டயும் சண்டை வம்புன்னு போய் நிக்க மாட்டா. எனக்கு ஒரு கஷ்டம்னா தூரத்துல நின்னு என்னை எப்படி காலை வாரி விடலாம், எப்படி இவனை அசிங்கப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம்னு மட்டும்தான் யோசிச்சா. ஆனா நீ மட்டும்தான் எனக்காக அடி வாங்குறது, உத வாங்குறது. அது மட்டுமா, நான் எங்கிட்டும் போய் தலை குனிஞ்சு நின்றக்கூடாது, எல்லா தப்பும் நான் தான் பண்ணுனேன்னு நீ ஏத்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் பண்ண. இப்படியாப்பட்ட உனக்கு செய்யாம வேற யாருக்கு நான் செய்ய போறேன்?
என்னங்க பிரிச்சு பிரிச்சு பேசுறீங்க? நீங்க ஏன் புருஷங்க, உங்களுக்கு ஒண்ணுன்னா என் மனசுல துடிக்கும். காலையில பிள்ளைய தூக்கிட்டு போனாரு, இன்ன வரைக்கும் கொண்டு வந்து கண்ணுலையும் காட்டல, ஒன்றும் பண்ணல. என்ன பண்றாங்கன்னே தெரியலையே. அவங்க வீட்டில் வேற இருப்பாங்க, அங்கே போனால் சண்டை தான் வரும். ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. சரி, அப்பா கிட்ட போய் சொல்லுவோம்.
என் வாழ்க்கையே இனிமே உங்க ரெண்டு பேத்துக்காகவும் தான்.
அப்பா.
என்னம்மா பேசிக்கிட்டு தானே இருக்கேன்.
ஏங்க, புள்ள ஏதோ உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேச வாரா, இப்படி சொன்னா எப்படி? என்னம்மா என்ன விஷயம்? இல்லை, புள்ளைய தூக்கிட்டு போனாங்கல்ல, இன்ன வரைக்கும் கொண்டு வரல, அதான். எங்க போயிருப்பாங்க? வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க. எப்பயும் போனா வர்றது தானே.
அதானம்மா, எப்பயும் போனா வர்றது தானே. இதுல என்ன மூஞ்ச சோகமா வச்சிட்டு இருக்க?
இல்லைப்பா, என்னன்னு தெரியல, இன்னைக்கு மனசுல ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. புள்ளைய பார்க்கணும் போல தோணுது. பக்கத்துல இருக்கும்போது புள்ளைய கண்ணுல காண விடாம அடிப்ப, இப்ப புள்ளைய பார்க்கணும்னு தோணுதா? என்னம்மா நீயே? இல்ல, எனக்கு பார்க்கணும் போல தோணுது. அப்பா வாரீங்களா? போயிட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏமா, எப்படியா இருந்தாலும் அந்த வீணா போனவன் வீட்டுக்கு தான் வருவான் பிள்ளைய தூக்கிட்டு. அப்புறம் என்னம்மா, கம்முனு இருமா.
ஆமாம்மா, ராத்திரி நேரத்தில் அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டு உனக்கு உடம்புக்கு சேராம போயிடுச்சுன்னா என்ன பண்றது? கம்முனு இரு, எப்படியா இருந்தாலும் வருவாங்க. இல்ல புள்ள. ஏமா நீ தான் இப்படி சொல்ற? நான் பாரு, உன் தம்பி எத்தனை நாள் அங்கே இருந்தான் தனியா, நான் இங்கே வந்து இருக்கலையா? அப்படித்தான். இதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா?
உங்க அம்மா சொல்றதாம்மா சரி, அதெல்லாம் வந்துருவான், நீ கம்முனு போ.
ஐயோ, நான் எப்படி தான் சொல்லி புரிய வைக்கிறது? மனசெல்லாம் பதட்டமா இருக்கே.
நான் அந்த காலேஜில் பேசுறேன், காலேஜில் சேர்த்து விட்டுருவோம் சரியா?
இல்லை, இப்பயும் சொல்கிறேன், உங்களுக்கு செலவு வேணாம், நான் பார்த்துக்கிறேன் பையனோட செலவை.
என் பையன் நான் பாத்துக்கிறேன்.
புருஷங்க கிட்ட நான் எப்படி பேசி காரியத்தை சாதிக்கணும்னு எனக்கு என்ன தெரியாதா? வேண்டான்னு சொன்னால் வேணும்னு அவங்களே செய்வாங்க.
எதுக்குமா அழுதுட்டு இருக்கீங்க? அழாதீங்க.
எப்படிடா அழாம இருக்க முடியும்? மனசே கேட்க மாட்டேங்குது. இத்தனை வருஷம் வாழ்ந்த ஊருடா, விட்டு விட்டு போகணும்னு சொல்றீங்களே.
அப்படின்னா நீங்க வேணா இருங்கம்மா, நாங்க வேணா போறோம் சரியா?
உங்களெல்லாம் விட்டுட்டு நான் மட்டும் எப்படிடா?
தங்கம். ஆமாண்டா, அப்பா எல்லாருமே தான். இப்ப மட்டும் உன்னை யாருடா அடிப்பா? என்ன சொல்ற? அத்தை உன்னை அடிப்பாளா? அன்பு, என்ன உன்னை அடிச்சாங்களா? என்ன சந்தோஷ் இதெல்லாம்? நான் புள்ள மேல ஒரு நாள் கூட கை வச்சது கிடையாது. புள்ள அடிச்சிருக்காளாமே, என்ன சந்தோஷ் இதெல்லாம்? உங்க அக்கா அடிச்சதுக்கே நான் பேச மாட்டேன், எனக்கு அவ்வளோ கோபம் வரும்.
என்னம்மா சொல்ற, அடிச்சாங்களா?
பாத்தீங்களாமா, ஊரை விட்டு போறதுக்கு வேணாம் வேணாம் நீங்கல்ல, பாத்தீங்களா? சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம அடிச்சிருக்கா. இதுக்கு மேல அவகிட்ட புள்ளைய வளர்க்க விட சொல்றீங்களா?
பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்கு பாலை கலந்து எடுத்துட்டு போவோம். வழியில பசிக்கும்னு வேற சொல்லுங்க. அந்த நேரத்தில் என்ன பண்றது? இதை கொடுத்து அப்படியே சமாளிச்சுக்கலாம். இதெல்லாம் எப்போ நடந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியலடா. போலாமா? பிள்ளைங்களுக்கு பால்லாம் கலந்து எடுத்துட்டேன், போலாம்.
அக்கா, மகா அன்பு அடிச்சாளா?
அது அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. யாருடா உன்கிட்ட சொன்னது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கிளம்பணும்னு சொன்னீங்க.
மழுப்பாத, அவ அடிச்சாளா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
எல்லாத்தையும் இப்படியே மாற, நம்ம ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. எல்லாம் ஏறுங்க வண்டியில.
ஆ, நீ பிள்ளைய வச்சுக்கிட்டு அன்பு வச்சுக்கிட்டு உள்ளே இருந்துக்கங்க. அத்தையும் நீங்களும், நாங்கள் மூணு பேர் வெளியே உட்காந்துக்கிறோம். ஏன் அன்பு சொன்ன? அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்ல.
ஷோ கடவுளே. சரி வண்டியில ஏறுப்போ.
எதையும் முன்னாடியே சொல்லிடாதக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, கம்முனு இருடா. அவ அத்தை, அவ அடிச்சா என்ன தப்பு? அவ மருமவளை தானே அடிக்கிறா. நீ கம்முனு வண்டியில ஏறு.
ஷோ கடவுளே, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ஏறுங்க வண்டியில.
எப்படியோ மாப்பிள்ளை பேசினபடியே பழகின பிள்ளையவே மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். ஏன்னா இப்போ இந்த பிள்ளைய விட்டுட்டு வேற பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சாலும் எல்லாரும் ரொம்ப தப்பா பேசுவாங்க. அதே பிள்ளைனால பிரச்சனை இல்லை மாப்பிள்ளை, அப்படியே இருந்துட்டு போட்டுங்க.
ஆமாங்க அத்தை, நம்மளால ஒரு புள்ள குடும்ப வாழ்க்கை வந்து போயிடக்கூடாது, நல்லா இருந்துட்டு போகட்டும்.
ஆமா, ஒண்ணுத்துக்கும் இல்லாத குடும்பத்தை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு நல்லா இருக்கட்டும். அவ நல்லா இருப்பா. நம்ம புள்ள பாருங்க அங்க எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறான்னு.
ஆமா, அவங்க கஷ்டப்பட்டாங்க, நீ வந்து பார்த்த. அவங்க மாமியார் மாமனாரு நாத்தனாருன்னு எல்லாம் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. போதாத வரைக்கும் வேலை வெட்டி பார்த்து காசு இப்பயே 30,000 40,000 சேர்த்து வச்சிருக்காங்களாமா ரெண்டு பேரும். அவ்வளவு சொல்லியிருக்கா. நீ என்ன இருக்கிற ஒரு 15 வேலை வெட்டிய பார்த்து சம்பாதிச்சு வச்சிருப்ப நீ.
அப்பெல்லாம் நானும் தான் வேலைக்கு போனேன்.
கிழிச்ச ஒரு 10 ரூபாய்க்கு கூட இன்ன வரைக்கும் வேலை செஞ்சு ஒரு சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லல. மாப்பிள்ளை கொடுக்குற காசை எடுத்து வச்சுக்கிட்டு செலவு பண்றது ஒரு பெரிய விஷயம்.
ஏன்னா அதிகப்படுத்த வெளியில இருந்தெல்லாம் ஆள் வர வேணாம். நீ ஒரு ஆள் போதுமா? இனி என் வீட்டுக்கு மருமக வந்த நேரத்துல இப்படி பேசு, நல்லா மதிப்ப.
மதிப்பு மண்ணாங்கட்டி எல்லாம் நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் வரும், இஷ்டத்துக்கெல்லாம் வராது. ஏன் நான் தான் இங்க இருந்தேன், என் மாப்பிள்ளை என்ன மதிக்கலையா? நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு.
சரி சரி, சண்டைய போடாதீங்க. இனிமே இங்க இருக்கிற மாதிரியா இல்ல கிளம்பி போற மாதிரியா?
அடுத்து உன் கல்யாணத்தை முடிச்சோடனே கிளம்பி போறதையா?
ஏத்த வயசான காலத்துல கம்முன்னு வீட்டோட இருங்கன்றேன். உங்களுக்கு ஒரு ஆளுக்கு என்ன தனியா சோள ஒல வைக்க போறோம்? கம்முன்னு இருங்கத்த.
உடம்புல ரத்த ஓட்டம் இருக்கும்போதே 15 சேர்த்து வச்சுக்கணும். அப்புறம் உடம்பு சரியில்லாம படுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நீங்க பாருங்க நீங்க பாருங்கன்னு யாருக்கு சிரமம் கொடுக்க கூடாது மாப்பிள்ள. அதனாலதான் வேலை வெட்டின்னு ஓடிடுறது.
ஏத்த உங்க பொண்ணெல்லாம் ஒரு வேலைக்கும் போனதில்ல.
அது இல்ல மாப்பிள்ள, புருஷன் இருந்தாலாவது புருஷன் சம்பாதிக்கிறாரு, பொண்டாட்டின்னு நம்ம வீட்டில் உட்காந்துக்கலாம். நமக்கு அப்படியே வாட்சிருக்குது. அவரும் இல்லை, பெத்த பிள்ளைங்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்க கூடாது. அதனால தான் யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு நான் 15 சேர்த்து வச்சுக்கிறது.
ம்.
நேற்று பிறந்த நாள் கொண்டாடினோம் கந்தன். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது செல்வி, சரவணன், சங்கீதா, கார்த்திக், மகாலட்சுமி. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.